அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிகள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய செயல் மலைபடுகடாம் என்ற செயலின் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் இருக்கின்ற பகுதி முதல் வினா, உணவு விருந்து குறித்த பழமொழிகளை திரட்டி அவை சார்ந்த நிகழ்வுகளை எடுத்துரைக்க. அது பழமொழி. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, உழைக்காதவன் உண்ணலாகாது, தனக்கு மிஞ்சிய தானமும் தர்மமும். 8. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. 9. பழக பழக பாலும் புளிக்கும், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, மருந்தே ஆயினும் விருந்தொடு உண், உப்பில்லா பண்டம் குப்பையிலே, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி, சுத்தம் சோறு போடும், விருந்தும் மருந்தும் மூன்றே நாள் என்று சொல்லக்கூடிய பழமொழி பகுதிகளை பார்த்துக்கோம். அடுத்தது இதில் இரண்டாவது வினாவாக வேறொரு வினா கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பத்தியை படித்து வார இதழ் ஒன்றுக்கு அனுப்பும் வகையில் சமையல் குறிப்பாக மாற்றுக. அது கம்மங்கூழ். பொசுக்கிற வெயில் ஒரு துளி மழை பட்டாலும் வறுத்த உளுந்தின் வாசம் பரவும். வறண்ட மண் வெடித்த நிலம் செழித்து விளைகிறது கம்பம் பயிர். உரலில் குத்தி சுலகில் புடைத்து சுலகுந்து முறம் அதன் உமி நீக்கும். நீர் தெளித்து தெளித்து மீண்டும் உரலில் இட்டு இடிக்க அது ஒன்றுடன் ஒன்று ஒட்டி மாவாகும். உப்பு கலந்து உலையில் ஏற்றி கொதிக்கும் நீரில் கரைய விட்டு கிண்டி கட்டியாகி அது சோறாகும். கம்மஞ்சோற்றை உருட்டி வைத்து பின் மோர் விட்டு கரைத்தால் அது கம்மங்கஞ்சி அல்லது கம்மங்கூழ். மோர் மிளகாய் வற்றல், உப்பில் தோய்த்த பச்சை மிளகாய் அல்லது சின்ன வெங்காயம் கடித்து கஞ்சியை குடித்தால் உச்சி தொட்டு உள்ளங்கால் வரை தேகம் குளிர்ந்து போகும். அனல் அடங்கும், உயிர் வரும். கம்பு கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம். இதற்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு சொன்னால் கம்பு, நீர், மோர், நீர் தனி மோர் தனி, மோர் மிளகாய் வற்றல், உப்பில் தோய்ந்த பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இதில் செய்முறை: கம்பு பயிரை சுளைகில் புடைத்து உமியை நீக்க வேண்டும். உரலில் இட்டு குத்தி மாவா ஆக்க வேண்டும். பின்னர் உலையில் ஏற்றி கொதிக்கும் நீரில் கரைய விட்டால் கெட்டியான கம்மஞ்சோறாக மாறும். பின்னர் நீர் விட்டு கரைத்தால் கம்மங்கஞ்சி அல்லது கம்மங்கூழ் என்று கிடைக்கும். அதனுடன் நீர்மோர் சேர்த்து மோர் மிளகாய் வற்றல் அல்லது உப்பில் தோய்த்த பச்சை மிளகாய் அல்லது சின்ன வெங்காயம் கடித்து கஞ்சியை குடித்தால் உச்சி குளிர்ந்து போகும், குளிர் சீரடையும், உடல் குளிர்ச்சி பெற்று சிறப்படையும் என்று சொல்லக்கூடிய பகுதியை இதற்கு 2 வினாக்கள் இருக்குது. இந்த 2 வினாக்களுக்குரிய பகுதிகளும் இதோடு இணைந்து அதற்குரிய படங்களும் உங்களுக்கு தடுப்பரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.